வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறனுக்கு மிகப்பெரிய ஒரு இடத்துலேருந்து பணம் கிடைக்க போகுதுங்கிற விஷயம்லாம் விஜய்க்கு எப்படியோ தெரிஞ்சிருது. யாருடா அது நம்மளை மீறி அப்படி யாரா மாறனுக்கு வந்து ஒத்தாசை பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ அவருக்கு என்னென்ன வீக்னஸ்ஸுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிங்கிறா அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம விஜி. அதுக்கேற்ற மாதிரியே வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேடம், அவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை ரொம்ப அதிகம். இன்னொரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சின்னதாக ஏதாவது தடங்கள் வந்தால் கூட அவங்க கொடுக்க மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லும்போது, தடங்கள் தானே, அதுக்கு தானே நம்ம இங்கே இருக்கோம், பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சாமியாரை வந்து அவங்க வீட்டு வாசலுக்கு வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அமுச்சு வச்சது இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, அது தொட்டிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம்தான் வரும், சொல்கிறத சொல்லிட்டேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, நம்ம அப்பாவை சமாதானம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சே, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் வந்து நடக்குதே, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க மது, மாறனோட ஃப்ரெண்டு. அப்போன்னு பார்த்து, என்னம்மா வாசலில் என்ன சொல்கிறாங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, இல்லைம்மா ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் இப்போன்னு பார்த்து அந்த பசங்களுக்கு வேறு நம்ம பணம் கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே யதார்த்தமாக பால்கள் நின்று வந்து கேட்டால், அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பாங்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டு முடிச்சிடுறாங்க. என்னம்மா அவங்களுக்கு சப்போர்ட்டா? அதெல்லாம் இல்லைப்பா, நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டோம்ப்பா. என்னப்பா உனக்கு பிடிச்ச மாதிரி தானே அவங்க சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்காங்க, அதுக்காவது நீ யோசிக்கலாம்ல. சரிம்மா, அதுக்காவது நான் ஒரு விஷயத்தை மட்டும் மன்னிச்சு விட்டுட்டேன், இனிமேட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது சின்னதாக ஒரு தடங்கள் வந்தால் கூட நான் என்ன முடிவெடுப்பேன்னு உனக்கே தெரியும். உனக்காக தான் மது இந்த ஒரு வாட்டி வந்து மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா கரெக்டாக வந்து பண்ணி முடிச்சிட்டிங்களா? பண்ணி முடிச்சிட்டோம். இருப்பினும் அவங்க யார் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியணும்னா அடுத்தது ஏதாவது ஒரு தடங்கல் பண்ணணும், அதுவும் பண்ணிடலாம், பெருசாலாம் பண்ண வேணாம். அவங்க வண்டியை வந்து இடிக்கிற மாதிரி போயிட்டு அப்படியே நிப்பாட்டுங்கடா, அது போதும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து சொல்கிறாங்க. அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு அப்படியே வெளியில் எங்கேயாவது கேஷுவலாக போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து விஜய் ஏற்பாடு பண்ண ஒரு சின்ன கார் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. தெருவிலேருந்து இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் இடிக்கிற மாதிரி பக்கத்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ஆனால் யாருக்கும் எதுவும் ஆகலை. அவங்க மாட்டுக்கும் சார் பார்த்து வர மாட்டிங்களான்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மாடி மது, எனக்கு என்னமோ வந்து சரிப்பட்டு வரலம்மா, இது நிச்சயம் நான் இந்த பிஸ்னஸ்லேருந்து விலகிக்கிறேன்னு ஃபோன் அடித்து சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அப்பா எப்படிப்பா? சரி, வீட்டில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, மதுவோட அப்பா எல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துருவாரு, இனிமேட்டு நம்ம மேலோங்கி போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மது ஃபோன் பண்ணுறாங்க.
டேய் சாரிடா, என்னாச்சு? எங்கள் அப்பா பணம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னடா திடீர்னு இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னை நம்பி தானே நாங்கள் இருந்தோம்னு சொல்லி பேசும்போது என்ன ஆச்சு? நேற்று நைட்டு வந்து யாரோ ஒருத்தவங்க இது மாதிரிலாம் பேசுனாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் வந்து காரில் வந்து இப்படியெல்லாம் ஒரு விஷயம்லாம் நடக்க வந்துச்சு தெரியுமா? எங்கள் அப்பா சூப்பராகவே வந்து சென்டிமெண்ட்டு இதெல்லாம் பார்ப்பாப்புல. இப்போ எதனால இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அது உங்களோட ராசி இல்லை, என்னோட ராசி. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது, அந்த பிரச்சனை தான் தேடி தேடி வருது அப்படின்னு சொல்லும்போது என்னடா சொல்கிற, நான் பார்த்துக்கிறேன். பொம்மியம்மன் கோயிலுக்கு உங்கள் அப்பாவை மட்டும் அழைச்சிட்டு வா, மற்றபடி எதுவாக இருந்தாலும் நான் உங்கள் அப்பாவை லோன் கொடுக்க சம்மதிக்க சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொன்னேன். டேய் நிச்சயம் யார் சொன்னாலும் எங்கள் அப்பா கேட்க மாட்டாங்கடா, முயற்சி பண்ணாத. நீ ஒரு விஷயத்தில் ஆரம்பத்தில் சிவப்பு சட்டை போட சொன்னியா, போட்டு வந்தேன்னா அதே மாதிரி தான் இந்த வாட்டி மாறன் களத்தில் இறங்குறான். உனக்கு தெரியல மாறனை பற்றி, சரிடா பார்ப்போன்னு சொல்லிட்டு அப்பா பொன்னியம்மன் கோயிலுக்கு போகலாமா, இன்றைக்கி விசேஷ பூஜையாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. ஒரு பக்கம் ராகவன், கார்த்தி, மாறன் 3 பேரும் வந்து சாமி கும்பிட்ற இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்கடா மதுவோட அப்பா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், அதுக்கு எல்லா ஏற்பாடு திட்டவட்டம் எல்லாமே செஞ்சாச்சு. ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து விஜி வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காடா, நமக்கு பிஸ்னஸ் வந்து சரியாக வந்து அமையக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தடையெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியாடா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்துக்கலாம், அதுக்கு என்கிட்ட திட்டம்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரகசியமாக செய்ய வேண்டியதை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர்ரா, முல்லை முள்ளாலாக தானே எடுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மதுவும் அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. இந்த தகவலையும் ஃபோன் அடித்து நாங்கள் வந்துட்டோங்கிறத வந்து சொன்ன உடனே சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்க மட்டும் யோசிச்சுட்ருக்காங்க. மதுவும் அவங்க அப்பாவும் வந்துட்டாங்களாம், இனிமேட்டு பாரு என்னோடய ஆட்டத்தையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து என்னம்மா அந்த பசங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டியாம்மா எல்லா தகவலையும்? சொல்லிட்டேன், நம்பிக்கை கொடுத்துட்டு இது மாட்டு பின்வாங்கிறது எனக்கே பிடிக்காதுன்னு உனக்கு நல்லா தெரியும். இருப்பினும் வேறு வழி இல்லைம்மா, அதனால தான் அந்த பசங்கள்கிட்ட நான் வேணால் பேசட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீங்கள் தான் கொடுக்கலன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்குப்பா தேவையில்லாமல் வந்து அவங்கக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி தள்ளி நிற்க சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மது. அப்போன்னு பார்த்து திடீர்னு ஒருத்தர் வந்து சாமி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. பூசாரி நடிங்க பூசாரி அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சிம்பாலிக்காக வந்து சிக்னல் கொடுத்த உடனே உங்களுக்கு நிச்சயம் நம்பிக்கை கொடுத்துட்டு அந்த நம்பிக்கையிலேருந்து விலகிறவங்க தக்க பதிலடி வாங்குவாங்க தம்பி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா அப்போ தானே அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும்னு தெரியும். நமக்கு மட்டும்தான் வலி, மற்றவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாதுன்னு நம்பிக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வருமானு சொல்லி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து மதுவோட அப்பா வந்து திட்டுற மாதிரி ஒரு பூசாரி வந்து சாமி வந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே மதுவோட அப்பாவுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது. ஃபோன் கால் வந்த உடனே, சார் இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணலான்னு உங்கள்கிட்ட இருந்தோம்ல, அதெல்லாம் வேணாம் சார், நாங்கள் இதுலேருந்து பின் வாங்கிக்கிறோம், நாங்கள் 2 கோடி ரூபாயை வந்து இனிமேட்டு உங்களுக்கு கொடுக்க மாட்டோங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வெளில வந்துடுறாங்க. இதை கேட்ட உடனே பொன்னியம்மன் கோயிலேருந்து சொல்கிறேன்ப்பா, நிச்சயம் நான் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உனக்கு ஒருத்தவங்க ஆதரவாக நின்னா பல மடங்கு அவங்களுக்கு கிடைக்கும். உனக்கு ஒருத்தவங்க 1 ரூபா தரமாட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு 4 ரூபா தரமாட்டாங்கன்னு சொன்னதாக அர்த்தம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்ன உடனே ஆச்சரியப்படுறாங்க. என்னடா அது ஃபோனில் பேசுனதெல்லாம் இவங்க நேரில் வந்து சொல்கிறாங்க. மாறனுக்கு 50 லட்ச ரூபா தரமாட்டேன்னு சொன்னோம், அந்த பூசாரி சொன்ன மாதிரி 4 மடங்கு வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய காசு வந்து கிடைக்காம போயிடுச்சேங்கிற மாதிரி மதுவோட அப்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சூப்பர்ரா மாறா, நிச்சயம் எங்கள் அப்பா வந்து அசத்து அசத்துன்னு அசத்து தான் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, தம்பி என்னை மன்னிச்சிடு தம்பி, உங்கள் அருமை பெருமைலாம் தெரியாமல் போச்சு, நான் உங்களுக்கு அக்ரிமெண்ட்டில் இப்பயே வந்து கையெழுத்து வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் என்ன சார் அதுக்குன்னு இப்போயா சார் நீங்கள் ஃபைல் வச்சுருப்பீங்க? இல்லை அது எல்லாம் எங்கள் அப்பா காரில் தான் வந்து வச்சுருப்பாரு, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மது வந்து வேக வேகமாக வண்டியை வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே அப்படியே அங்கேருந்து ஃபைல் எடுத்துகிட்டு வந்து கோயிலே வந்து கையெழுத்து போட்டுருங்கப்பா, நல்ல நேரம் தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க. தம்பி மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க, இந்தாங்க நம்ம இனிமேட்டு பார்ட்னர் சரிங்களா, உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் என்கிட்ட கேளுங்க, நம்ம ஒன்றா வந்து கை கோத்துக்கிட்டு நடக்கலாம், நிச்சயம் நமக்கு சாதகமாக தான் இனிமேட்டு நடக்க போகுதுன்னு நம்பிக்கை கொடுத்த உடனே மது வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஏத்தாள் நீதாண்டா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக மதுவும் நம்ம மாறனும் வந்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு வந்து தெரியல. அம்மா பாத்தியாம்மா, நம்ம தாம்மா ஜெயிக்க போகிறோம், இவங்களுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மாறன் இந்த பக்கம் ஜெயித்த விஷயம் விஜய்க்கு இன்னமும் தெரியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.